அன்புமணி அவர்களே தன்னுடைய மாவட்ட செயலாளர்கள்ட்ட சொல்லி அந்த படத்துக்கு பேனர் கட்டக்கூடாது, போஸ்ட் ஓட்டக்கூடாது, கூட்டம் கூட்டிட்டு போகக்கூடாது, இன்னும் சொல்லப்போனால் கட்டின பேனரை கூட அவுக்க சொன்னது இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றதில்லை. இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றது காலம் பதில் சொல்லும், அந்த சமூகமே பதில் சொல்லும்.
பாட்டாளி சொந்தங்களே, அன்புமணி தம்பிகளே, வணக்கம். ஏற்றி விட்ட ஏணி எட்டு உதைக்கிறது, தீட்டிய மரத்திலேயே கூர் பார்க்கறது அப்படின்ற ஒரு பழமொழியை தான் நேற்று வந்து நிரூபித்து காட்டியிருக்காரு டைரக்டர் வா கௌதமன். இவர் எடுத்த படையாண்டா மாவீரா படத்தை வந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னதாக வந்து ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காரு. இந்த கௌதமன் இந்த கருத்தை படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கே வந்து சொல்லியிருந்தா, அப்போ தானே அண்ணன் அவர்கள் சொன்னார், யாரும் போய் படத்தை பார்க்காதீங்க அப்படின்னு கட்டளை போட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த கருத்தை படம் நீங்கள் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கல்ல, அப்போவே சொல்லியிருந்தா நீங்கள் உண்மையான ஒரு சத்திரிய குலத்தில் பிறந்த ஆண்மகன். இப்போ வந்து பேசுகிறேன்னா எவனோ போட்ட பிச்சைக்கு இப்போ வந்து நீ எடுப்பு சோறு எடுத்துக்கிட்டு வர, சரிதானா? எடுப்பு எவனுக்கோ இப்போ வந்து நீ வந்து எடுப்பாக வேலை செய்கிற, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எவனோ கொடுக்குற பணத்துக்காக இப்போ வந்து அன்புமணி அண்ணனை வந்து இந்த எலெக்ஷன் டைமில் தூத்துறதுக்காக இந்த மாதிரி தவறான பேசி அவருடைய புகழை வந்து கெடுக்கிறதுக்காக நீ வர்ற. உன்ன மாதிரி இல்லை, இன்னும் வரிசையாக வருதுங்க கூட்டம், இன்னும் ஒரு 4-5 டிக்கெட்டு இருக்குது. நான் அதில் இந்த வருஷத்தில் வந்து நீ முதலாக வந்துட்டு இருக்க. இந்த எலெக்ஷனுக்கு கௌதமன் அவர்கள் நீ முதலாக வந்துட்டு இருக்க. நீ வந்து உன் படத்தை எந்த இடத்துல அவர் பார்க்க வேணாம், எந்த இடத்துல எந்த கட்சிக்காரனை பார்க்க வேணாம்னு எப்போ சொன்னார் சொல்லு பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு தேட்டர்லேயும் உன் படத்தை ஓட்டினதே பாமகக்காரன் தான்டா முண்டம். நீ எடுத்த உன் படம் வந்து நல்லா சூப்பர் டூப்பர் ஆகிட்டா ஆயிடுச்சு, அதுக்கு வந்து பொதுமக்கள் தான் காரணம்னு நினச்சிக்கிற நீ. ஒவ்வொரு பாமகனுடைய வியர்வடா, எந்தெந்த இடத்துல எவ்வளோ தேட்டரில் பாமகக்காரன் டிக்கெட் வாங்கி கொடுத்துருக்கான்னு விசாரிச்சு பாரா தெரியும். டேய், நீ வந்து அண்ணன் அன்புமணி அவர்களை குறை சொல்லிவிட்டு தெரியுற. திருப்பத்தூர் மாவட்ட செயலர், வேலூர் பக்கத்தில் இருக்கிற திருப்பத்தூர் மாவட்ட செயலர் அண்ணன் AKT ராஜா, அவர் ராஜா அவர் வந்து திருப்பத்தூரில் தேட்டரில் படம் பார்த்துட்டு அழுவுறார். அவர் ஒரு மாவட்ட செயலர், நீ சொல்கிற இல்லை மாவட்ட செயலர்லாம் ஃபோன் போட்டு படம் பார்க்கக்கூடாது, பேனரு வைக்கக்கூடாதுன்னு அண்ணன் அன்புமணி அவர்கள் சொன்னார்னு. அண்ணன் அன்புமணி சொன்னால் அவர் தேட்டர் பக்கமே போயிட மாட்டார், அந்த தேட்டரில் படமே ஓடிருக்காரா? ஆனால் அந்த இடத்துல போயிட்டு கடைசியாக அந்த கிளைமேக்ஸ் சீனை பார்த்துட்டு அண்ணன் அவர்கள் வந்து தேம்பி தேம்பி அழுவுறார். சரிதானா? எல்லா இடத்துலையும் பாமக துண்டை போட்டுட்டு போய் கெத்தாக படம் பார்த்தவன் படத்தை ஓட வச்சவன் இந்த பாமகக்காரன். சரிதானா? இன்றைக்கி வந்து அன்புமணி அவர்களை வந்து நீ குறை சொல்ல வந்துட்ட. இதுக்கு காரணம் வந்து எவனோ போட்ட பிச்சை தான்.
நீ படம் எடுத்துருக்கிறதுலே வந்து ஊழல் பண்ணேன்னு சொல்கிறாங்க, சரிதானா? அந்த படத்துக்கு உண்டான பட்ஜெட்டு 13 கோடி, அது எடுத்து முடிச்சதே வந்து 7.5 கோடி. மீதி இருக்கிற பணத்தெல்லாம் நீ சுருட்டினதாக வந்து காரி துப்புறான். உனக்கு அந்த பணத்தை கொடுத்தானே அவங்க எல்லாமே இப்போ காரி துப்புறாங்க, சரிதானே? நீ யோக்கியம் மாதிரி வந்து இப்போ சீன் போட்டுட்டு இருக்க, ஆனால் அன்புமணி மேலே குறை சொல்லிட்டு இருக்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நீ அண்ணன் அன்புமணி மேலே குறை சொல்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லு? இவ்வளவு நாள் அந்த படம் எடுத்து தேட்டரை விட்டே ஓடிடுச்சு, எட்ட ஓடி போச்சு. இப்போ வந்து சொல்கிறேன்னா எவன் போட்ட பிச்சைக்காக நீ இந்த மாதிரி பேசுகிற? கொஞ்சமாவது சிந்திச்சு பேசுகிற. ஏன்டா இந்த சமூகத்தில் வரவன் எல்லாம் இந்த காட்டி கொடுக்குற கபோதிங்களாவே வரீங்க? ஏன்டா உங்கள் வேலை ஆகிற வரைக்கும் பாமக, வன்னியர்கள், அன்புமணி, ராமதாஸ்னு மணியாட்டுறீங்க. அப்புறம் வேலை முடிஞ்சிட்ட உடனே இந்த மாதிரி வந்து எடுத்த எடுப்புலேயே டைரெக்டாக அன்புமணியை தான் குறை சொல்கிறீங்க. அது எல்லா கட்சியிலையும் இருக்கிற முக்கியமாக இந்த திமுக காரன் வந்து என்ன நினைக்கிறான்னா, டாக்டர் அன்புமணி அவர்களை வந்து இந்த பாமகவில் காலி பண்ணிட்டா அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுறதுக்கு இந்த வன்னிய சொந்தங்களுக்கு ஆளே எவனுக்கு கிடையாது. டாக்டர் ஐயாவை ஏற்கனவே குழி தோண்டி அவர் உட்கார வச்சுட்டானுங்க, அவரை படுபலத்தில் தள்ளிட்டானுங்க. அவர் இனிமேல் கண்டிப்பாக எழுந்திருக்கவே முடியாது. அவர் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு சுற்றி 4 அடிமைகளை வச்சு அவர் என்னென்ன பாடம் புகட்டணுமோ அத்தனை பாடத்தையும் புகட்டிக்கிட்டு அவர் வந்து ஒரு குழந்தையை ஆக்கி அவரை வந்து ஒரு அடிமையாக ஆக்கிட்டானுங்க. அடுத்து வந்து அன்புமணி. இந்த அன்புமணியை அடக்கிட்டோம்னா இந்த 2.5 கோடி வன்னிய சொந்தங்களையும் வந்து வன்னிய சொந்தங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கே ஆள் கிடையாது. எங்கே எவனை அடித்து போட்டாலும் கேட்கறதுக்கே ஆள் கிடையாது. அதோட இந்த வன்னிய கூட்டம் வந்து அனாதை கூட்டம். அப்புறம் வழக்கம் போல் திமுக தான் கொடி பிடிக்கணும் இவனுங்க. அதிகமாக கொடி பிடிக்க போகிறது இந்த திமுக தான் கொடி பிடிப்பானுங்க அப்படின்ற நப்பாசையில் நமது அண்ணன் அன்புமணி அவர்களை வந்து எதையாவது ஒரு குறை சொல்லி எப்படியாவது அரசியலை விட்டு அவரை வந்து அகற்றணும் அப்படின்னு இந்த பிள்ளைகா பசங்கள்லாம் வந்து கணக்கு போடுறானுங்க. அதுக்கு இந்த மாதிரி பிள்ளைகாவங்க படம் எடுத்து நல்லா சம்பாதிச்ச பிள்ளைகா பையன் இவன்லாம் வந்து இந்த மாதிரி நம்மளை வந்து குறை சொல்லிட்டு அண்ணன் அவர்களை குறை சொல்லிட்டு வரான். நீங்கள் இந்த மாதிரி தருதலைங்க எத்தனை குறைகள் சொன்னாலும் வந்து நாங்கள் அண்ணன் அன்புமணி பக்கம் தானே நிற்போம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.